மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் கண்விழித்து ஈசனை வணங்குவதால் கிடைக்கும் பலன்கள் பற்றியும், பூஜை முறைகள் பற்றியும், பூஜையை கடைபிடிக்க வேண்டிய நேரங்கள் பற்றியும் இந்த பதிவில் காணலாம். மாசி மாதம் தேய்பிறை சதுர்தசி திதியில் அம்பிகை சிவபெருமானை வழிபட்டதால் இந்த நாளில் மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழா மார்ச் எட்டாம் தேதியான இன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் மிக அபூர்வமான நாளாக ஆன்மீகவாதிகளாலும் ஜோதிட நூல்களிலும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் முன்னூறு வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மகா சிவராத்திரி நாள். இன்று சர்வத சித்தயோகம், சிவயோகம், திருவோண நட்சத்திரம், வெள்ளிக்கிழமை பிரதோஷம், மகா சிவராத்திரி ஆகிய ஐந்து சிறப்புகளும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு அரிதான நாள். இன்றைய தினம் இரவு எட்டு இருபது மணி துவங்கி மார்ச் ஒன்பதாம் தேதி மாலை ஆறு மணி வரை சதுர்தசி திதி உள்ளது. இதனால் மார்ச் எட்டாம் தேதி இரவு எட்டு முப்பது மணிக்கு பிறகே சிவராத்திரி பூஜையை துவங்கலாம். சிவராத்திரியில் முழு viratham கடைபிடித்தால் சிவபெருமான் மகிழ்ச்சியையும் வாழ்வில் முன்னேற்றத்தையும் அளிப்பார் என்பது நம்பிக்கை. சிவபெருமானுக்கு பிரசாதமாக பால், வில்வ இலைகள், சந்தன கலவை, தயிர், தேன், நெய், சர்க்கரை ஆகியவற்றை படைக்கலாம். மகா சிவராத்திரி விரதத்தை கடைபிடிப்பவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தி பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்க வேண்டும். விரதத்தின் பலனை பெற சூரிய உதயத்திற்கும் சதுர்தசி திதி முடிவதற்கும் இடைப்பட்ட நேரத்தில் விரதத்தை முடிக்க வேண்டும். இப்படி இருபத்தி நாலு ஆண்டுகள் சிவராத்திரி viratham கடைபிடித்தால் சிவகதி அடைவார்கள் என கூறப்படுகிறது. மேலும் அவர்களின் ஏழு தலைமுறைகளும் பாக்கியம் பெற்று முக்தி அடைவதாக புராணங்கள் கூறுகின்றன. இவ்வாறு சிவராத்திரி நாளில் முழு viratham இருக்க முடியாதவர்கள் ஒவ்வொரு ஜாம பூஜையை முடிந்த பிறகும் தண்ணீர், பால், பழங்கள் சாப்பிடலாம். ஆனால் அரிசி, கோதுமை, பருப்பு போன்றவற்றால் செய்யப்பட்ட உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. வீட்டில் பூஜை செய்பவர்கள் பஞ்சாட்சர மந்திரமான நமசிவய சிவய நம வார்த்தைகளை உச்சரித்தபடி இருக்க வேண்டும். சிவராத்திரி நாளன்று ஏழைகளுக்கு அரிசி, சர்க்கரை, பால், கருப்பு எள் ஆகியவற்றை தானம் செய்வது நல்ல பலன்களை தரும்.
மகா சிவராத்திரி நாளில் சிவாலயம் சென்று ஈஸ்வரனை வழிபட்டால் ஓர் ஆண்டு முழுவதும் சிவ poojai செய்த புண்ணியம் வந்து சேருமாம். மேலும் மன அமைதி, வாழ்வில் முன்னேற்றம், தேக ஆரோக்கியம், நிம்மதியான வாழ்க்கை அனைத்தும் பெற்று தீய சக்திகள் விலகி கடன் பிரச்சனைகள் நீங்கி நன்மைகள் கிட்டுமாம். முந்நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் இந்த அபூர்வமான மகா சிவராத்திரி நாளை அனைவரும் கொண்டாடுவோம். சிவனுடைய அருளை பெறுவோம். ஓம் நம சிவாய.